Hi viewers, welcome to Multi Info Tamil. Offer a cordial welcome to give a warm and friendly greeting. இன்னைக்கு நம்ம என்ன வேர்ட் கற்றுக்க போறோம்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. Cordial, C O R D I A L. இதனுடைய தமிழ் மீனிங் அன்பான, இங்கிலீஷ் மீனிங் ஃப்ரெண்ட்லி. கார்டியல்ன்ற வேர்டை welcome ஸ்பீச்சில் கேள்விப்பட்டிருப்போம். இதனுடைய பொதுவான தமிழ் அர்த்தம் மனமார்ந்த. ஆனால் உறவுகளை பற்றி பேசும்போது அன்பானனும், ஒத்துப்போதலை பற்றி பேசும்போது இசைவானனும், நன்றியுணர்வை பற்றி பேசும்போது உள்ளார்ந்தனும், சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த வேர்டை நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஒரு அஜெக்டிவ். நவுனை டிஸ்கிரைப் பண்ணுறதை நம்ம அஜெக்டிவ்னு சொல்வோம். இப்போ இந்த வேர்டை யூஸ் பண்ணி நம்ம ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாமா? The host offer a cordial welcome to the guest. புரவலர் விருந்தினர்களை அன்புடன் வரவேற்றார். இது கூட எல்ஒய் சேர்த்தா அட்வர்ப், அதாவது சிஓஆர்டிஐஏ எல்எல்ஒய், கார்டியலி. வேர்பை டிஸ்கிரைப் பண்ணுறதை நம்ம அட்வர்ப்னு சொல்வோம். இப்போ இந்த கார்டியலியை யூஸ் பண்ணி நம்ம சென்டென்ஸ் பார்க்கலாம். He greeted me cordially. அவர் என்னை அன்புடன் வரவேற்றார். இது கூட ஐடிஒய் சேர்த்து சிஓஆர்டிஐஏ எல்ஐடிஒய், கார்டியாலிட்டி. இது ஒரு நவுன். இதனுடைய தமிழ் மீனிங் நல்லுறவு. இது ஒரு குவாலிட்டியை டிஸ்கிரைப் பண்ணுறதுனால இதை நம்ம நவுன்னு சொல்கிறோம். இப்போ கார்டியாலிட்டி யூஸ் பண்ணி நம்ம ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். The hotel staff's cordiality impresses the guest. Hotel ஊழியர்களின் நல்லுறவு விருந்தினர்களை ஈர்த்தது. இந்த explanation உங்களுக்கு போதுமானதா இருக்கானோ? இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு வேர்டோட explanation வேணும்னா அது என்ன வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம multi info தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.